எல்லாருக்கும் தெரியுதுங்களா?
தெரியுது சார்.
சரி. முரளி 1/4/1985. எல்லாரும் மியூட் போட்டுங்க please. Lakshmi Narayanan sir mute போட்டுங்க sir.
Lakshmi Narayanan sir
Thank you. அங்கையா மட்டும் லைவ்ல இருந்தால் சரி, மற்றவங்கெல்லாம் அப்சர்வ் பண்ணால் போதும். முரளி வந்து 1/4/1985. 85 5:40 5:40 AM at Chennai. So இவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், லக்னம் வந்து மீன லக்னம். இப்போ இதில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கிரக பாதச்சாரம்லாம் பார்த்துங்க. அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க தனித்தனியாக போட்டு வச்சுக்கிறது நல்லது. செல்ஃபோனில் அவங்கவுங்க சிஸ்டத்தில் போட்டு வச்சுக்கிறது, போட்டுட்டு பார்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அவருடைய ஜாதக கட்டம் பார்த்தீங்கன்னா மீன லக்னம், லக்னத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கார். 5ல் கடகத்தில் வந்து சந்திரன் பூச நட்சத்திரத்தில் இருக்கார். 8ல் கேது, 9ல் சனி, 11ல் குரு. ரைட், இது மாதிரியான ஜாதகத்தில் இருக்கு. இப்போ இவருக்கு நடக்கிற தசை பார்த்தீங்கன்னா சுக்கிர மகா தசையில் சனி புக்தி நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து மீன லக்னத்திற்கு வந்து சுக்கிரன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி ஆகிடுறாரு. அப்போ சுக்கிர தசையே வந்து கொஞ்சம் லைட்டாக பெரிய நல்ல தசை இல்லை அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் சுக்கிரனுடைய காரகங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து லக்னத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரக விஷயங்கள் வந்து நல்லாயிருக்கும். ஸ்தான விஷயங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ வந்து நடக்கிறது வந்து சனி புத்தி நடந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடிய போது. சனி புத்தி வந்து டிசம்பரோடு முடியுதுங்க இப்போ தற்போதைக்கு. இப்போ இந்த சனி புத்தியில் இவர் என்ன கேள்வி கேட்குறாரு? அப்போ சுக்கிரன் சனி காம்பினேஷனில் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவர் என்ன தொழில் சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு பொதுவான நிகழ்ச்சி. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து வீடு கட்டுறதை பற்றி கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம அதையும் சொல்லலாம். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொல்லுவார். இப்போ நம்ம எதுன்னு கேட்போம் அவரையே.
ம். தொழில் தான் சார். தொழில் ரொம்ப முடங்கி இருக்கு இப்போ.
தொழில் தான். ரைட் ரைட், ஓகே சார், தொழில் தான். என்ன சரி சார், என்ன கேள்வி சார் உங்களது? ஆனந்த உதயகிரி சார்.
ஓகே சார். அதுதான் சார். இவர் வந்து 21, 22, 23லாம் நல்ல ஒரு ஃபுல் ஃபார்ம் வந்தார் சார்.
ஆ
அதுக்கு முன்னாடி அப்படி இப்படி இருந்தாலும் நல்ல ஒரு நகை வேலை main, gold business main sir.
ஆ ம்
இருந்தாலும் ரியல் எஸ்டேட் நடுவில் அவருக்கு வந்து நல்லா இறங்கி
ஆமாம், அதான் சார். நான் அப்போ வந்து நடந்தது வந்து சுக்கிர மகாதசையில் ராகு புத்தி நடந்தது.
சார்.
அதனால் வந்து ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டோட லிங்க் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் பயங்கரமான பணத்தை வந்து சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு அர்த்தம்.
ம். ஆமாம் சார்.
ஆமாம்.
ம். ஒரு
அதுக்கப்புறமா குரு வந்தார். குரு வந்து நீச்ச குருவாக இருக்கார்.
ம்.
சுக்கிரனும் நீச்ச குருவும் வந்து ஆன்டியாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆனார். இது வந்து ஜென்ரல் பாயிண்ட். அது இல்லாமல் அஷ்டம சனி நடந்தது. அப்போ அடிபட்டார் பயங்கரமாக. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமா சார். இன்னும் வெளியில வரமாட்டேன்றார் சார் அவரு. அது என்ன காரணம் சார்?
ஒன்றும் டெவலப் ஆகலைன்னு அர்த்தம். அஷ்டமாதிபதி இல்லையா? அஷ்டமாதிபதியே வந்து என்னன்னா ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடியது. மாரக தசைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அஷ்டமாதிபதி தசை மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை தருவார். அப்போ வந்து பிஸ்னஸில் வந்து அடி சம உழுந்திருக்கு. லக்னாதிபதி நீச்சம் இல்லையா? அப்போ லக்னாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அப்போ வந்து அந்த சீக்கிரம் வந்து ரீகெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றுமே இல்லை.
இந்த 3 வருஷத்துல ஒரு 5 கோடி ரூபாய் சம்பாதிச்சார் சார் அவரு. 21, 22, 23ல ஒரு 5-6 கோடி சம்பாரிச்சு இப்போ அதுக்கு எல்லாம் போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, முக்கால் பாகம் போயிடுச்சு.
அது ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து புதன் இப்போ விரையாதிபதி புத்தி வேற நடந்திருக்கு இருக்கு இல்லையா? அஷ்டமாதிபதி தசையில் விரையாதிபதி புத்தி இல்லையா? அப்போ அதை டிஸ்டர்ப் பண்ண தானே செய்யும் கண்டிப்பா.
ம், ம்.
சொல்லுங்க. அதனால டிஸ்டர்ப் பண்ணுது, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ அஷ்டம சனியும் முடியுது.
அது வக்கரமா இருக்குல்ல சார்?
யாருப்பா
வக்கரமா இருக்குல்ல சார்?
சனி வக்கரமா இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கு
அதனால ஒன்றும் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வராது. சனி வக்கரமானதுனால சனி புத்தி ஃபுல்லாக நல்லதை செஞ்சிடும்னு அர்த்தம் கிடையாது, வாய்ப்பு இல்லை.
சார். சார் இப்போ இவரு ரிகவர் ஆகணும்னா எப்படி சார்? இன்னும் எவ்வளவு நாள் போகும்?
ரெக்கவர் புதன் புத்தியில ரெக்கவர் ஆகிடுவார் சார். புதன் புத்தியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 6-7 மாசத்துல வந்துடுவார், ரெக்கவர் ஆகிடுவார். ஏன்னா புதன் வந்து ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துல ரெடி ஆகிடுவார் ஓரளவுக்கு.
ஆமா.
கண்டிப்பாக வந்துடுவார், வெளியே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வந்துடுவார். ஏன்னா லக்னத்துல சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்காரு.
நெக்ஸ்ட் ஆறாம் இடத்த தசை கூட நடக்க போகுது சார் இவருக்கு.
ஆறாம் அதிபதி தசை 2029க்கு அப்புறமா தான் வரும்.
ஆ ஆ ஆ.
ஆமாம், அது வரைக்கும் வராது.
ம்.
ஆறாம் அதிபதி தசை வந்து கண்டிப்பாக பண்ணும், கடன் கொடுக்கும், கடன் பிரச்சனையில் கொடுக்கும்,
அதை டிஸ்டர்ப் பண்ணாங்களா? ம். சார்.
கடன் கொடுக்கும் சார். பட் இருந்தாலும் யோகாதிபதி இல்லையா, அது வந்து ப்ரொடக்டிவ் பர்பஸில் கடன் வாங்கிட்டாருன்னா சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். அதுதான் சார், அவ்வளோதான் சார். இவரு ரொம்ப தொழில ரொம்ப முடங்கி போயினே இருக்கார் சார்.
சொல்லுங்கள் சார், வேறு என்ன பாயிண்ட் சார்? ஆஹா
ம்.
சார்,
சார் குரு வந்து நீசன் சொல்றீங்க, சந்திர கேந்திரத்துல இருக்கிறதுனால நீச பங்கம் ஆயிடலாம்ல சார்? அது அப்ப அவர் பவரா வேலை செய்யணும்.
சந்திர கேந்திரத்தில் இருக்கிறதுனாலே வராதுங்க. நீச்ச நின்ற ராசிநாதன் சந்திர கேந்திரம் பெறணும்.
ஆ. ஓ, சனி வந்து அப்ப சந்திர கேந்திரம் வரணும்.
சனி வந்து சந்திர கேந்திரம் பெறணும். ஆமாம், ஆனாலும் அப்போதான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வெறும் குரு நீச்சம் நீச்சம் தான்.
சரி சார்.
அதனால என்ன ஆகும்னா, இவர் வந்து நீச்ச தொழில் ஏதாவது செஞ்சாருன்னா, இப்போ எங்கே சார் ஃபாரின்ல இருந்தாரா, எங்கே இருந்தாரு?
ஓ,
இல்ல இல்ல சார், ஊர்லயே தான்.
ஆமாம், அப்போ என்ன தொழில் செஞ்சாரு?
எங்க ஊர்லயே தான் இருக்கார் சார். நகை வேலை, அது நகை வேலை சார், கோல்டு ஸ்மித்து.
நகை வேலை. ஆ சரி, ரிப்பேரிங் ஒர்க்கா என்ன பண்ண?
இவர் எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது.
ஆ
டிஸ்ட்ரிபியூட் சார். இவரே வந்து முதல் போட்டு எல்லாருக்கும் போய் போடுவாரு நகைங்கள்லாம் சார், கடைங்களுக்கு.
okay okay okay. ஸோ அப்போ வந்து இவர் வந்து சந்திர லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது சந்திரனுக்கு 10ல் ராகு இருக்கிறதுனால அதனுடைய இண்டிவிஜுவல் முயற்சினால டெவலப் ஆகியிருக்கார், அவ்வளோதான்.
அதில்
இவருக்கு ஃபேமிலி சப்போர்ட்டோ மற்றதோ எதுவுமே இல்லைன்னு அர்த்தம்.
எதுவும் இல்லை சார், இவரா தான் வந்தார் sir.
ஆ right right, okay okay okay. அப்போ
அப்ப நீங்க சந்திர கேந்திரம்
அது ரியல் எஸ்டேட்ல வந்தார் சார்.
சார்
போட்டு பார்த்தாலும் அப்ப சுக்கிரன் பாதகாதிபதி ஆயிடுவார்ல அப்ப?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி, லக்னத்து ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்தாகணும் சார் இவர். அப்போ அஷ்டமாதிபதி தசையில் விரையாதிபதி இல்லையா, மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை தரணும்.
ம் ம். ஆமா சார்.
இல்லை பெரிய ஹெவி லாஸ், படுத்தாருன்னா படுத்த மாதிரி மானங்கட்டு மரியாதை கட்டு எல்லாமே போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்
இப்போ இவர் வந்து நிறைய ப்ரெஸ்டீஜ் எதிர்பார்ப்பார் இவர் ஜாதகத்தை படி பார்க்கும்போது.
ம் ம் ம்.
ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட இவரால் தாங்க முடியாது, அவ்வளோதான்.
ஓ,
அதாவது சின்ன தலைகுனி ஒரு டீ கடையில் போயிட்டு இவருக்கு பின்னாடி வந்தவனுக்கு டீ போட்டு கொடுத்துட்டா கூட இவரால் தாங்க முடியாது.
கரெக்டு தான் சார்.
சரி சரி சரி.
கரெக்டுங்களா?
Correct correct sir.
ஆமாம். ஏன்னா இது மாதிரி ஜாதகம் ரொம்ப ப்ரெஸ்டீஜ், செல்ஃப் ப்ரெஸ்டீஜ் பார்ப்பார் இவர். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப சீரியஸாக பார்ப்பார்.
Sensitive. ஆமா சரி. ஆமா ஆமா.
அப்போ சீரியஸாக பார்க்குறவனுக்கு ஒரு சின்ன அடி கூட பெரிய அடி மாதிரி விழும்.
கரெக்டு தான் சார்.
ஏன்னா அது வேற வந்து புத்தி கம்மி வேற இவருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி நீச்சமாயிட்டார் இல்லையா? அப்போ அதை டேக் it ஈஸியாக எடுத்துன்னு போகக்கூடிய தன்மை வந்து இவருக்கு இல்லை.
புத்தி கம்மின்றதை விட குறுக்கு புத்தி கம்மின்றதை விட குறுக்கு புத்தி அதிகம் சார்.
அதாவது நான் வைடா இல்லை.
ம் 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 சுயநலம் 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 சுயநலம்.
இதுதான் காரணம் சார், வேற ஒன்றுமே இல்லை சார். அதாவது சுயநலம் இருக்கும் சார். இப்போ எப்பவுமே குருவோட லக்னங்களே சுயநலம் முச்சுங்கோ. குருவோட லக்னமும் புதனுடைய லக்னங்களும் பார்த்தீங்கன்னா சுயநலம் கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆ சார் சார்
அதுவும் மீன லக்னத்துக்கு கண்டிப்பாக சுயநலம் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
அதுதான் சார்.
சொல்லுங்க சார், வேற பாயிண்ட் சார்.
வேற ஒன்றும் இல்லை. Okay sir, thanks
Okay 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 sir. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். புதன் புத்தியில் வந்து டெவலப் ஆகிடுவார். ஏன் டெவலப் ஆகிடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து லக்னத்தில் வந்து அவர் இன்னும் சொல்ல போனுச்சுன்னா, இப்போ இவர் வந்து நீச்சபங்க ராஜயோகம்னு கூட சொல்லலாம். குருவுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் வந்துச்சு. ஏன்னா புதனுக்கு வந்து நீச்சபங்க ராஜயோகம் வந்துச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா புதன் நின்ற
sir.
ஆமாம் சார்.
நீச்சல் நின்ற ராசிநாதன் குரு வந்து சந்திரகேந்திரம் பெற்றனால புதனுக்கு நீச்சபங்கம் வந்து, புதனுக்கு நீச்சபங்கம் ஆனதுனால குருவுக்கு நீச்சபங்கம் ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுறாரு.
ம். குரு ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுறாரு. ஆ சரி.
அதனால வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மறுபடியும் ரீகெயின் ஆயிடுவார். புதன் புத்தியில வந்து ஷைன் ஆயிடுவார்.
Okay okay sir.
ஆமாம், புதன் புத்தியில ஷைன் ஆயிடுவார். கேது புத்தியில ரொம்ப உஷாராக இருக்கணும். கேது புத்தியில கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கேது புத்தியை தப்பிச்சு வெளியே வந்துட்டாருன்னா அவர் தான் அடுத்தபடியாக சூரிய தசை. சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் சூப்பர் தசை.
உதயகிரி சார், அவர் செவ்வாய் ராகு ரெண்டுல இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாரு.
பேசுறது தான் அப்படி இருக்கும்,
ஓ சரிங்க சார்.
ப்ராக்டிக்கலே இருக்காது.
ஓ ரைட்.
தான் மட்டும் ஒழுக்கமானவன், எல்லாமே அப்படிதான், நான் தான்
ம்
ம்.
பூஜை புனஸ்காரத்தில் நான் தான் கெட்டிக்காரன்
ஆமா, கரெக்ட்
ஆமா சார், நான் மட்டும்தான் ஒழுக்கம், மிச்சம்
அப்படின்னு
கரெக்ட்.
எல்லாம் எல்லாம் வந்து வேற மாதிரின்ற
அதான் sir.
எல்லாம் சுய புராணம்
மாதிரி தான் சார் பேசுவாரு.
Ah, right right.
பாடின்னு இருப்பார்.
ஆமா சார், ஆமா sir, correct sir.
ஆமாம். அப்போ இவர் எப்படியாப்பட்ட கேரக்டராக இருப்பார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா sir?
Okay sir, okay sir.
Okay sir.
Okay sir.
மனோகாரகன் சந்திரன் பார்க்கறதுக்கு ஆட்சியாக இருந்தாலும் அம்சத்தில் நீச்சம் பெறுகிறார். கரெக்டா? அப்போ அம்சத்தில் நீச்சம் பெறதுனால
சார்
சந்திரன் வந்து நீச்சம். அப்போ வந்து என்னன்னா மனசுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும் இவருக்கு. என்னதான் வந்து வெளியே பேசுறது படு தைரியமாக பேசினாலும்
உள்ளுக்குள்ள அந்த தயக்கம் இருக்கும் சார்.
உள்ளுக்குள்ள அந்த ஒரு தயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Okay sir, thank you very much. Bye sir.
Thank you sir.
அடுத்தது நம்ம பார்க்கலாம்.